கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வாலிபர்களுக்காக சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்திருக்கிற ஆயத்தத்திற்காக ஆண்டவர் நன்றி செலுத்தும். வாலிபர்கள் மிகவும் விசேஷமானவர்கள். அவருடைய வாலிப வயதுகளிலே அவர்களுக்காக தொடர்ந்து கர்த்தருக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் வாலிப வயதுகளில் அவர்கள் கர்த்தரை நினைக்க வேண்டிய, கர்த்தரை நினைத்து கர்த்தரோடு தங்களுடைய ஐக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கிறது. அந்த தேவை உணரத்தக்கதாக அவர்கள் தொடர்ந்து வார்த்தைகள் கொடுக்கப்படுகிற இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே அவர்களோடு பேசுவாராக. உங்கள் வாலிப பிள்ளைகளுக்கும் இந்த செய்தி நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை குறித்து நம்ம எவ்வளவு அழகாக சொன்னாலும், எவ்வளவு விவரமாக சொன்னாலும், ஆண்டவர் எவ்வளவு தேவைன்னு சொன்னாலும், பல வாலிபர்களுக்கு இயேசு கிறிஸ்துவ அவ்வளோவா பிடிக்கிறதில்ல. பிடிக்கிறதில்லைன்னு சொன்னால் வேண்டாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பொருளை நம்ம வேண்டாம்னு சொல்கிறது வேற, அது ரொம்ப பிரியப்படுறது வேற. இயேசுவை ஏன் பிடிக்கல? ஆசீர்வாதம் தருவார்னா பிடிக்கும். எக்ஸாம்பிளாக நல்ல மார்க்ஸ் வாங்குறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார்னா பிடிக்கும். வேலை வாங்கி தருவார்னா பிடிக்கும். நல்ல விதமாக பரீட்சை எழுதாமலே பாஸ் ஆகிறதுக்கு வழி இருக்குன்னா பிடிக்கும். அதிலெல்லாம் பிடிக்கும். மற்றபடி வாலிப வயதில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்படணும், இயேசு கிறிஸ்துவோடு வாழணும், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்கணும். போகிற பள்ளிக்கூடத்தில், போகிற கல்லூரியில், வேலை செய்ய போகிற இடத்துல எல்லாரும் மாதிரி இராதபடிக்கு வித்தியாசமாக இருக்கணும், ஆண்டவரை தேடணும், கர்த்தருக்குரிய மதிப்பை கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லுகிற பொழுது ஒரு பக்கம் இதெல்லாம் ஒரு ஆன்மீக உபன்யாசம் மாதிரி அவங்களுக்கு தோன்றும். இன்னொரு பக்கம் அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்படுறதில்ல, ஒரு பெரிய விருப்பம் ஏற்படுறதில்ல. சில வாலிபர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை வந்து ரொம்ப விருப்பப்பட முடியல. அது காரணம் என்னன்னு சொன்னால், அதுக்கு சில காரணங்களை அவங்க வச்சுருக்கிறாங்க. அதில் நிறைய காரணங்கள் இருந்தாலும் ஒரு சில காரணங்களை மட்டும் ஜெனரலாக காமனாக ஏன் வந்து இயேசுநாதர் மேலே அவ்வளோ பெரிய பிரியம் அவங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படி பார்க்குறவல்ல நிறைய வாலிபர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இயேசுநாதரை ஏற்றுக்கொள்றதெல்லாம் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இயேசுநாதருக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்கறது நல்லது தான். ஆனால் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டால் நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியாதே, சுதந்திரமாக இருக்க முடியாதே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியாதே. இந்த வாலிப வயசில் நான் என்ன செய்யணும்? நல்ல விதமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட இன்னும் பல்வேறு சூழல்களோட நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். I want to enjoy வாழ்க்கையை, நான் வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ண விரும்புகிறேன். ஆனால் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டா என்ன பண்ண முடியாது? ஏன்னா இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டா அதுக்கப்புறம் நான் ரொம்ப சீரியஸாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப என்ன செய்யணும், உலகத்தில் எல்லாரும் மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, நிறைய விஷயங்களை வந்து என்ஜாய் பண்ணக்கூடாது, அனுபவிக்கக்கூடாது. அதனால் இயேசுநாதர் ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையில் என்னுடைய மகிழ்ச்சியை, என்னுடைய சந்தோஷத்தை, ஃப்ரீயாக வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் இழந்துருவனே, இந்த மாதிரி தான் நிறைய யூத்துக்குள்ளே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. ஏனென்றால் சந்தோஷத்தை மனிதனுக்கு உருவாக்குனவரே யார் தான்? கர்த்தர் தானே. அப்போ அந்த கர்த்தர் நாம் சந்தோஷமாக இருக்கிறத விரும்பாமலாக இருக்க முடியும்? இல்லை. இது ஒரு நிறைய பேர் நினைக்க, ஏன்னா பொதுவாக ஆன்மீகம்னாலும் நிறைய பேர் என்ன பண்ண சீரியஸாக இருப்பாங்க. ஆன்மீகவாதிகள்லாம் காவி கட்டியிருப்பாங்க, நிறைய பேர் செருப்பு போடாமல் போவாங்க, நிறைய பேர் என்ன தான் வந்து சிரிக்கிறதுக்கு ஒரு சூழல் கிடைச்சா கூட என்ன பண்ண மாட்டாங்க, they won't smile, they won't laugh, சிரிக்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய வாலிபர்கள் நினைக்கிறாங்கன்னா, நாமளும் இயேசுநாதர் ஏற்றுக்கொண்டா இந்த நிலைமை தான் வர. நிறைய பேரண்ட்ஸோட பார்த்துருப்பாங்க, அவங்க வீட்டில் அம்மா அப்பாலாம் ஜெபம் பண்ணி பைபிள் படித்து சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வரக்கு நிறைய பேரண்ட்ஸ் பார்க்குறவங்கள அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப சீரியஸாக இருப்பாங்களா, ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க, நிறைய நிறைய விஷயத்தில் ஈடுபட மாட்டாங்க, ரொம்ப லிமிட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறத பார்த்த உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற ஃபீலிங் வந்துடும். எல்லாரும் மாதிரி நம்ம என்ன பண்ண முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாதுங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் நிறைய வாலிபர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாதோ. யோவான் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அங்கே என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடத்தில் நிறைய விஷயங்களை பேசுகிறார். பேசிகிட்டு இருக்கிற வேளை அவர் என்ன சொல்கிறார், இந்த பார் உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ரொம்ப சீரியஸாக தான் இருக்கணும். எல்லாரும் சிரிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு, எல்லாரும் புன்னகைக்கிற புன்னகைச்சிட்டு, எல்லாரும் அனுபவிக்கிற மாதிரி அனுபவிச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள்லாம் யார், சன்னியாசி மாதிரி இருக்கணும், சாதுக்கள் சுவாமிஜிகள் அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படிலாம் ஆண்டவர் சொல்லலைங்க. என்ன சொன்னார் தெரியுமா? அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய சந்தோஷம் உங்களில் என்ன செய்யணும், நிலைத்திருக்கும். அப்போ இயேசுநாதர் எப்படி இருந்திருப்பார்? நிறைய வாலிபர்களுக்கு இயேசுநாதரை பற்றி பார்க்குறவங்கள அவர் சிரித்த மூஞ்சியில் பார்த்துருக்கவே மாட்டாங்க. எங்கேயாவது இயேசுநாதர் சிரிச்சுட்டு பார்த்துருக்கீங்களா? சிரித்த இயேசுநாதர் பார்த்துருக்கவே மாட்டீங்க. சந்தோஷமாக இருந்தாலும் நிச்சயம் இயேசுநாதர் என்ன பண்ணியிருப்பார்? ஆனால் அந்த படம் வரைஞ்சவங்க எப்போவுமே இந்த கெத்செமனே தோட்டத்து சீனையே வரைஞ்சதுனால இயேசுநாதனாலே அந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 53 மையமாக வச்சு அவங்க படம் வரைஞ்சதுனால எப்போவுமே இயேசுநாதர் எப்படி இருப்பார்? துன்பமாக இருப்பார், துக்கமாக இருப்பார், சோர்வாக இருப்பார், பாடுகளோடு இருப்பார். அப்போ நிறைய வாலிபர்கள் வந்து யங் பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இயேசுநாதருக்கு நாம் வந்து அதாவது அவருக்கு பின்பற்ற வர்றவங்கள இவரை போல தான் நம்ம என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அப்படி இல்லை. இயேசு என்ன சொன்னா, என்னுடைய சந்தோஷம் உங்களில் என்ன செய்யணும். அப்போ அவர் என்ன sir, he was a joyful person, ரொம்ப மகிழ்ச்சியானவர். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இல்லைன்னா அந்த நினச்சி பாருங்க, ஒரு 12 சீடர்கள் 3.5 வருஷம் அவரோட இருந்திருக்கிறாங்க, சும்மா இருக்க முடியுமா? அவர் ரொம்ப சீரியஸாக ஒரு சாது மாதிரி சன்னியாசி மாதிரி இருந்திருந்தாருன்னா இல்லை, அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்கார். அதனால் இவங்களுக்கும் அவரோட இருக்க முடிஞ்சிருக்குது. அப்போது என்னுடைய சந்தோஷம் உங்களுக்கு நிலைத்திருக்கணும். அது எப்படி இருக்கணும்?
நீடியதாக இருக்கணும். அப்போ என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து சந்தோஷமாக இருந்தார். அப்போ நாமும் என்ன செய்யலாம்? சந்தோஷமாக இருக்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஆண்டவர் என்ன வேதத்தில் நிறைய விஷயங்களை சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சில ஒழுங்குமுறைலாம் இருக்குது. என்ன ஒழுங்குமுறைன்னு சொன்னால், நாம் என்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்ற வேலையில் மட்டும் அது டேஸ்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடாது. ரொம்ப டெலிஷியஸாக இருக்குன்னு நம்ம சாப்பிட்றதில்ல, அது நம்முடைய ஹெல்த்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். அது மட்டுமல்ல, it should not become harmful to our physical condition. நம்முடைய உடல் நிலைக்கு என்ன செய்யக்கூடாது? தீமையை வரவழைக்கக்கூடாது. அதனால் ஆண்டவர் சொல்கிறது என்னன்னு சொன்னால், சந்தோஷம் சந்தோஷம்னு எதையெல்லாமோ என்ன பண்ணிடாத, நீ அனுபவிக்காத, உனக்கு நல்ல விளைவுகளை தருகின்ற சந்தோஷம் அனுபவிக்கணும். ஏன்னா நிறைய சந்தோஷத்தில் பாதகமான விளைவுகள் இருக்கிறது. நிறைய சந்தோஷத்துக்கு பின்னால், நிறைய டேஸ்டான காரியங்களுக்கு பின்னால், நிறைய மகிழ்ச்சியான காரியங்களுக்கு பின்னால் அங்கே என்ன இருக்குது? There are so many evils. அந்த மாதிரிப்பட்ட சந்தோஷங்களை தான் அவாய்ட் பண்ண ஆண்டவர் சொல்கிறாரே ஒழிய, நீ லைஃப்பில் எப்போவுமே துக்கமாக இருக்கணும், சோர்வாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது, அந்த விதமாக ஆண்டவர் சொல்லலை. எனவே அவர் நாம் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் விரும்புகிறார். பிரசங்கியுடைய புஸ்தகம் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சாலமோன் கூட என்ன சொல்கிறார் பாருங்க. வாலிபனே, உன் வாலிப வயதில் நீ என்ன பண்ணு, ரொம்ப சீரியஸ் ஆயிரு, துக்கமாயிரு, சிரிப்பு இருப்பு வந்தால் என்ன பண்ணாத, வெளியே சிரித்து காட்டிடாத, அப்படி சொல்லலை. என்ன சொன்னார் அங்கே பார்க்குறோம், வாலிபனே இளமையில் சந்தோஷப்படு.
சந்தோஷப்படு.
அப்போ வாலிபன் இளமையில் என்ன பண்ணணும்? He must be happy. மனுஷன் சந்தோஷமாக தாங்க இருக்கணும். சந்தோஷமாக இருந்தால் தான் சரியாக இருப்பான். சந்தோஷமாக இருந்தால் தான் ஆக்டிவாக இருப்பான். சந்தோஷமாக இருந்தால் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருப்பான். சந்தோஷம் இல்லாத ஒரு மனுஷன் யாருக்கும் ஒருபோதும் பிரயோஜனமாக இருக்க முடியாது. அப்போ ஆண்டவர் வந்து நம்ம சந்தோஷம் இல்லாமலா இருக்க சொல்ல முடியுமா? இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீடர்கள் சொல்லுகிற பொழுது கூட, உங்களுக்கு இப்போ துக்கம் இருக்குது, ஆனால் நான் மறுபடி வருவேன், வரவில்லை உங்களுடைய துக்கம் என்ன செய்யும்? யோவான் 16:22 வாசிக்கிறோம். உங்களுடைய துக்கம் என்ன செய்யும்? சந்தோஷமாக மாறும். அப்போஸ்தலன் பவுல் கூட பிலிப்பியில் எழுதுகிற பொழுது, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள். அப்போ அருமையான வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் நீங்கள் வந்து துக்கமாக இருக்க விரும்பலை. சொல்ல வரேன்னா, உங்கள் அம்மா அப்பா வந்து நீங்கள் எதையோ சாப்பிட ஆசைப்படுவீங்க இல்லையா? பசி வந்துச்சுன்னா ஏதாவது நல்லா ருசியாக இருக்கணும். ஏதாவது கிரில் கிடைக்குமா, தந்தூரி கிடைக்குமா, பார்பிக்யூ கிடைக்குமா, இல்லை பிரியாணி கிடைக்குமா, இல்லைன்னா எதையாவது டேஸ்ட்டாக கிடைக்குமா, நூடுல்ஸ் கிடைக்குமா, அப்படி போவீங்க. ஆனால் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கண்டதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிடாத, வயிற்றை கெடுத்துறாத, உடம்பை கெடுத்துறாத, உனக்கு நல்ல குவாலிட்டி ஃபுட்டு நான் தரேன், நல்ல ஃபுட்டு தரேன் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீணாக போயிடக்கூடாது தம்பி. அவன் என்ன பண்ணுவான், ஸ்விக்கி சொமேட்டோன்னு கண்டதையும் ஆர்டர் பண்ணி வயிற்றை நாசம் பண்ணிடக்கூடாது, நல்ல ஃபுட்டு உனக்கு நான் குக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா நல்ல என்ன பண்ணுவான், நல்ல கேர் எடுத்து கன்சர்ன் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல ஃபுட்டு. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். நாளை தினம் இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சந்தோஷங்கள் நாளை தினம் நமக்கு துன்பமாக மாறிவிடக்கூடாது.
இன்றைய தினம் நான் மகிழ்ச்சி என்று எண்ணுகிற காரியங்கள் வாழ்க்கையில் நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய கேடாக மாறிவிடக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் செய்கிறாரு, எச்சரிக்கை கொடுக்கிறார். அதனால் ஆண்டவர் வந்து என்னை எப்பவுமே துக்கமாக இருக்க வைக்கிறார், அப்படி கிடையாது. அப்போது இவைகள்லாம் ஒரு ராங் ஐடியாஸ் அபவுட் Jesus. இயேசு கிறிஸ்து துக்கமாக இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரை விட நம்ம என்ன பண்ணலாம், மற்றவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கவுங்க ஏதோ ஒன்று என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக இருப்பான். அந்த சந்தோஷம்ல யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் கிறிஸ்துக்குள்ளாக நம்ம வருகிற பொழுது ஆண்டவரால் வருகிற சந்தோஷம் என்ன செய்கிறது, ஒரு பெரிய ஆசீர்வாதமாக மாறுகிறது, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக மாறுகிறது. அடுத்த ஒரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசுநாதரை ஏற்றுக்கொள்கிறதுல ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா அப்பாலாம் கூட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ஞானஸ்நானம் எடுத்தம்பி வந்து கர்த்தருக்கு ஒப்பு கொடு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நானும் செய்யலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்புறம் சுதந்திரமாக இருக்க முடியாதே, நான் ஃப்ரீயாக இருக்க முடியாதே. ஏன்னா கிறிஸ்துவ இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டா இதை செய், இதை செய்யாத, இப்படின்னு நடந்துக்க, இப்படி நடந்துக்காத, இங்கே போ, இங்கே போகாத, இந்த மாதிரி there will be so many don'ts and dos, நிறைய செய்யாத செய்கிற மாதிரி விஷயம் இருக்குமே. இது நமக்கு சரிப்பட்டு வரும். நம்மளாம் எப்படி இருக்கணும்? ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீ பேடாக இருக்கணும். நம்மளை என்ன பண்ணணும்? ஃப்ரீ பேடாக இருக்கணும். அப்போ என்னன்னா நிறைய வாலிபர்களுக்கு என்ன நினைக்கிறோன்னா, இயேசுநாதர் இருக்கணும் நிறைய கட்டளை. ஏன்னா நம்ம பைபிள் படிக்கிறவங்கள நிறைய விஷயங்கள் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதெல்லாம் சொல்லப்படுது. பிரசங்கிக்க போனாலும் இப்படி அப்படி எல்லாம் சொல்லப்படுகிறது. இப்போல்லாம் நிறைய சர்ச்சஸில் போனால் அந்த மாதிரி இல்லை. எப்போவுமே ஜாலியான காரியங்கள் தான் பிரசங்கிக்கப்படும், அது வேறு விஷயம். அதனால இந்த காலத்தில் கொஞ்சம் யூத்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கிறிஸ்தவ இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா நம்ம அவங்க அம்மா அப்பா சொன்ன மாதிரி கிடையாது, இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாமே என்ன பண்ணுறது என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய வாலிபர்களுக்கு ஒரு ராங் ஐடியாஸ் இருக்குது. நம்ம ஒரு ஆண்டவருக்குள்ளே போயிட்டோம்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் போயிட்டோம்னு சொன்னால், கர்த்தருக்கு எப்படி வாழ போயிட்டோம்னு சொன்னால், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி ஆகிடுமே, எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானதான் செய்யணும், ஆண்டவருக்கு பிரியமெல்லாம் செய்யக்கூடாது. நிறைய விஷயங்கள் ஆண்டவருடைய பார்வையில் சரியாக இருக்கும், நிறைய விஷயங்கள் ஆண்டவருடைய பார்வையில் தப்பாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம செய்யணும். நம்மளை பொறுத்தவரை என்ன செய்யணும்? ஃப்ரீயாக இருக்கணும். எது நமக்கு விருப்பமோ அதை என்ன பண்ணணும். இப்படி போகாத, அப்படி போகாத, அதை செய்ய, அதை செய்ய. வாலிப பிள்ளைகள்ட்ட கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சில விஷயங்களை இப்படி பண்ண அப்படி பண்ண சொல்லணும்னு அவங்களுக்கு என்ன வந்துடுது, டென்ஷன் வருது. ஆனால் ஆண்டவர் வந்து ஏன் வந்து இதை செய், ஏன் இதை வந்து செய்யாத, ஏன் இந்த பாதையில் போ, இந்த பாதையில் போகாத அப்படி சொல்கிறாருன்னா, நீதிமொழிகள் 5ஆம் அத்தியாயத்தினுடைய 21ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீதிமொழிகள் 5:21 பார்க்கும் பொழுது சாலமோன் ராஜா சொன்ன வார்த்தைகள் நம்ம அங்கே பார்க்குறோம்.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார்.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்க. எதுக்கு? ஒழுங்கா நடக்கிறானா, நான் விரும்புகிறமா நடக்கிறானா, நான் சொன்ன மாதிரி தான் செய்கிறானா, அந்த மாதிரி அவருக்கு முன்னாடி நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற ஐடியா இல்லை. அம்மா அப்பா வந்து பிள்ளைகள் எங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு நம்ம பார்க்குறாங்க, அப்படி தானே, சரியாக தானே போயிட்டுருக்காங்க, சரியாக தானே வந்துட்டு இருக்கிறாங்க, போகிற இடத்துல வருகிற இடத்துல பாதுகாப்பாக இருக்கிறாங்களா, இப்படிலாம் அவங்க வந்து சிந்திக்கிறாங்கன்னா என்னென்னா because of some care, because of some concern. அப்போ ஆண்டவர் வந்து நம்முடைய வழிகளெல்லாம் பார்க்குறான்னு சொன்னால் சரியாக நான் சொல்கிற மாதிரி இருக்கிறேன் அப்படி இல்லை. அவனுக்கு நல்லமான வழியில் போயிட்டுருக்கிறானா, அவனுக்கு நன்மையான வழியில் போயிட்டுருக்கிறானா, அவனுக்கு கேடு வராத வழியில் போயிட்டுருக்கிறானா, அவனுக்கு தீங்கு ஏற்படாத வழியில் போயிட்டுருக்கிறானா, அவனுக்கு சமாதானம் வருகிற வழியில் போயிட்டுருக்கானா, அதை தான் ஆண்டவர் பாதுகாப்போம். ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து இதை தவறு அப்படி சொல்கிறானா என்ன அர்த்தம்? அது ஆண்டவருக்கு பிடிக்கலங்கிறது இல்லைங்க, அது நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதில்லை. ஆண்டவருக்கு ஒரு விஷயத்தை வந்து இப்படி செய்யணுங்கிற மாதிரி இருக்குது, அது எதனால்? அது ஆண்டவருக்கு பிடிக்குது, அது எனக்கு பிடிக்குதோ பிடிக்கல அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது, அவருக்கு பிடிக்குது நான் செய்யணும் அப்படி இல்லை. அவருக்கு பிடிக்கிறது பிடிக்கலைங்கிறது இல்லை, அது நமக்கு நல்லதா கெட்டதான்னு ஆண்டவர் அறிந்திருக்கார். நிறைய விஷயங்களுடைய நல்லது கெட்டதுகளை நம்ம என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. உலகத்தில் சாப்பிட கிடைக்கிறதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவான், உடுக்க கிடைக்கிறதெல்லாம் உடுப்பான், போகிற வாய்ப்புகள்லாம் போவான். ஆனால் நிறைய விஷயங்கள் சரியாக இருக்கிறதில்ல. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். எனவே வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாலிப வயதில் சரியானவர்களை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள், சரியானவர்களை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதனால தான் ஆண்டவர் இப்படி நட அப்படி நட சொல்லணும், உனக்கு அதுதான் நல்ல வழி தம்பி, இதுதான் தங்கச்சி உனக்கு நல்ல வழி, இதை தான் நீ செய்யணும், அப்போ உன்னுடைய ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், உன்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், உன்னுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், உன்னுடைய மனசுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஆண்டவர் போகலை போகாதுன்னு சொல்லும் பொழுது ஏதோ அவருக்கு பிடிக்குது அதனால் இல்லை, நமக்கு அதான் பெஸ்ட். ஆண்டவர் மட்டும்தான் மனிதனுக்கு எது நலமோ அதை சொல்லுவார், நலம் இல்லையோ அதை செய்யாத சொல்லுவார். கவர்மெண்ட் பாருங்கள், உலகத்தில் பார்க்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்குறோம், அப்படி தானே? கவர்மெண்ட்டு மக்கள் நலன் தேடுகிறவங்க தானே. நிறைய சூதாட்ட விடுதிகளுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, லைசன்ஸ் கொடுக்குறாங்க. டாஸ்மாக் ஒரு பக்கம் வந்து ஜனங்களை வந்து நல்லவங்களாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் டாஸ்மாக் கொடுத்து என்ன செய்கிறாங்க, குடிக்கிறவங்க அலோவ் பண்ணுறாங்க. அப்போ எந்த அரசாங்கமும் எந்த உலகமும் எது சரியோ அது மட்டுமே நமக்கு செய்கிறதில்ல. அது நடைமுறையில் அவங்களுக்கு நிறைய ரெவன்யூ வருது. இவன் வேறு குடிக்கிற பழக்கத்தில் இருக்கிறான், ஆனால் டாஸ்மாக் வச்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்க அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன சார் குரோர்ஸுங்களை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் மட்டும்தான் இது தவறு இது சரி நமக்கு சொல்ல. வேறு உலகத்தில் யாருமே நமக்கு சரியான சரி தவறுகளை சொல்கிறதில்ல. நம்ம அம்மா அப்பா கூட கொஞ்சம் தான் சரிங்கிறது தெரியும், கொஞ்சம் தான் சரியில்லைங்கிறது தெரியும், எல்லாம் தெரியாது. அதனால் ஆண்டவர் நமக்கு ஒன்றை இதை செய்யவில்லைன்னு சொன்னால் அது உன்னை கட்டுப்படுத்துறதில்ல, உன்னுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதில்ல, உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டுமே, உன்னுடைய சமாதானம் சரியாக இருக்கணும், சந்தோஷம் இருக்கணுமே, அதற்காக செய்கிறது. இதனால் நிறைய பேர் வந்து தப்பான எண்ணங்கள் கொள்கிறது இல்லை.
இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை நீ செய்யாதேன்னு சொல்லுகிறார்னா அது அவருக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக அல்ல, அவருக்கு சரியற்றதான் பிடிக்காம இருக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு அது நல்லது கிடையாது, உனக்கு பெஸ்ட் கிடையாது, அதனால தான் அவருக்கு பிடிக்கல. ஏதேதோ கேம்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம், ஏதேதோ வழிகளில் நம்ம போகிறோம், எதெல்லாம் என்ஜாய்மெண்ட்டுக்கு போகிறோம், எங்கெங்கேயோ மீடியாஸ்குள்ளே போகிறோம், பல்வேறு விதமான பொழுதுபோக்குள்ளே போகிறோம். இதில் எவைகளெல்லாம் நமக்கு நல்லதுன்னு நமக்கு தெரியலை, எவைகளெல்லாம் தீயதுன்னு தெரியலை. ஆண்டவர் சொல்கிறார், இது உனக்கு நல்லதில்லை, இந்த மாதிரி பார்க்குறது நல்லதில்லை, இந்த மாதிரி செய்கிறது நல்லதில்லை, இந்த மாதிரி பழகிறது நல்லதில்லை. ஏன்னா அது அவருடைய பார்வையில் அவருக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறதில்ல, அது நல்லது அல்ல என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நமக்கு அந்த அக்கறையில் தான் அவர் சொல்லுகிறார். எனவே நம்முடைய நன்மைக்காகவே. அது மட்டுமல்ல, மூன்றாவதாக நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படு, மனம் திரும்ப, கர்த்தருக்கு வாழ் சொன்ன இன்னொரு கஷ்டம்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணு தம்பி, பைபிள் படி தம்பி, சர்ச்சுக்கு போ தம்பி, அப்படியே சொல்லிட்டு இருக்கிறனால அந்த ஜெபம் பண்ணுறதே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் மாறிவிடும். ஏன்னா எதுக்கான ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு. நிறைய வாலிபர் கேட்குற கேள்வி என்ன, அது என்ன ஜெபம் பண்ணால் மட்டும்தான் அவர் செய்வாரா? நான் என்ன டெய்லி எங்கள் அம்மாவிட்ட வந்து ஜெபமாக பண்ணுறேன், சாப்பாடு போடுறாங்க, ட்ரெஸ் கொடுக்குறாங்க, என்னது எனக்கு எவ்வளோ மருந்து இதெல்லாம் கொடுக்குறாங்க, நான் டெய்லி ஜெபம் பண்ணியே கிடைக்கிறேன். அது மாதிரி ஆண்டவர் வந்து எனக்கு எதாவது நல்லது செய்யணும்னா செய்ய வேண்டியதானே, அதுக்கு போட்டு டெய்லி காலைல ஜெபம் பண்ணு, மத்தியானம் ஜெபம் பண்ணு, நைட்டில் ஜெபம் பண்ணு, இதே போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே. அதனால் அந்த ஜெபம் பண்ணுறது, பைபிள் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய பேர்டன்ஸாக வந்து யூத்துகள் ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் இந்த ஜெபிக்க சொல்லுகிற விதமே அப்படி தான் இருக்குது. உனக்கு நல்லது நடக்கணும்னா என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. பரீட்சையில் பாஸ் பண்ண விரும்புறியா, ஜெபம் பண்ணு. உனக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணுமா, ஜெபம் பண்ணு. உனக்கு நல்ல ஹெல்த் இருக்கணுமா, ஜெபம் பண்ணு. அப்படின்னா ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு தான் ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அது மட்டும் ஒரு கிறிஸ்தவ பக்திக்காக ஜெபம் பண்ணால் தான் ஆண்டவர் பிடிக்கும், அடிச்சு விடுவார், உனக்கு ஏதாவது நஷ்டம் வர பண்ணிடுவார். அந்த மாதிரி சொல்லி சொல்லி ஜெபத்தின் மேலே நமக்கு என்ன இல்லை, இது ஒரு சாமிங்காக இல்லை, அதில் நமக்கு ஒரு பேஷன் கிடையாது. ஆக்சுவலி ஜெபம் பண்ணுறது எதுக்குன்னா, ஆண்டவர் ஏதோ நமக்கு நன்மை செய்வாரோ அதை வாங்குறதுக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லை. ஜெபங்கிறது வந்து நம்மை படைத்த தேவனோடு நாம் ஒரு தொடர்பை உருவாக்கி கொள்வது, நம்மை படைத்த தேவனோடு ஒரு ஐக்கியத்தை உருவாக்கி கொள்வது, அவரோட அன்பை ருசிக்கிறதுக்காக, அவருடைய ஐக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அவரோடு இணைந்து வாழ்றதுக்காக. தாவீது, யோசேப்பு அவங்கெல்லாம் அந்த காலத்தில் அந்த மாதிரி தான் சின்ன வயதுலேருந்து என்ன பண்ணாங்க, ஆண்டவரோடு பேசி பழகி வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபெலோஷிப்புக்காக தான் நம்ம ஜெபம் பண்ணுறோம். மற்றபடி நமக்கு தேவையான நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு அந்த மாதிரி கேட்டு கேட்டு தான் அப்படி இல்லை. ஆண்டவரோடு நல்ல ஐக்கியமாக இருந்தால் நமக்கு நன்மைகளெல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே இடத்துல ஏன் நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இப்போ தெரியாத ஒரு நபர்கிட்ட போயிட்டு டெய்லி நீ அரை மணி நேரம் பேசுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு அதிகாரி சுட்டி காமிச்ச அந்த அதிகாரிகிட்ட டெய்லி பேசுகிற கஷ்டமாக இருக்கும். தெரியாதவர்களாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவும் தெரியாதவராக இருந்தால் ஜெபம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தேவன் நமக்கு தெரியாதவராக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தெரிஞ்சவராக மாறிட்டு என்ன நடக்கும்?
ஒரு ஃப்ரெண்டுகிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறோம்ல, ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், காலேஜ் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் நம்முடைய கலீக்ஸு ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கட்டும், இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கணும் இருக்கட்டும், அவங்களோட பழக்கம் ஏற்பட்டுனா என்ன பண்ணுறோம்? லாங் டைம் இப்போல்லாம் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ஃபோனில் என்ன பண்ணுறாங்க, பாட்டில் பேசிட்டு நான் ஸ்டாப்பாக என்ன செய்கிறாங்க, பேசிகிட்டே இருக்கிறாங்க, பேசிகிட்டே சாப்பிட்றாங்க, பேசிகிட்டே நடக்கிறாங்க, பேசிகிட்டே வாழ்கிறாங்க. ஏன்? ஒருத்தர் வந்து தெரிஞ்சவராக மாறுற வெள்ள அவரோட பேசுகிற ஆசை வரும். அதுபோல் ஆண்டவர் உங்களுக்கு தெரிஞ்சவராக மாறுகிற பொழுது அவரோட பேசுகிறது உங்களுக்கு ஆசை வந்துடும், அவருடைய ஐக்கியம் உங்களுக்கு ஆசை வந்துடும். அதனால் ஜெபம் என்பது ஒரு பேர்டன் கிடையாது. அது நம்ம கர்த்தருடைய அன்பை, ஐக்கியத்தை, சந்தோஷத்தை பகிர்ந்து பெற்றுக்கொள்வதற்கான ஒரு இடம். எனவே இயேசு கிறிஸ்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கத்தான் விரும்புகிறார். அந்த சந்தோஷம் நல்ல குவாலிட்டி ஜாய், ரொம்ப தரமான சந்தோஷம். அதுபோல் இதை செய் அதை செய்யாதேன்னு சொல்லுகிற பொழுது எது உங்களுக்கு நல்லதோ, எது உங்களுக்கு பெஸ்ட்டோ, எதை நீடித்திருக்கோ அதான் சொல்கிறார். மூன்றாவதாக அவர் உங்களுக்கு அறிந்த நபராக மாறுகிற பொழுது அவரோடு பேசுவது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷமான மாறும். எனவே இந்த வாலிப வயதுகளில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தரமான சந்தோஷத்தை அனுபவியுங்கள், ஆரோக்கியமான சந்தோஷத்தை அனுபவியுங்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சரியான வழியிலே வாழ்வதற்கான கிருபைகளை பெறுங்கள். இயேசு கிறிஸ்துவோடு பேசி பழகி வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், தீங்கு தீமைகள் விலக்கி பாதுகாக்கப்படும். கர்த்தருடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எனவே வாலிப வயதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்வதில் நீங்கள் தாமதம் பண்ணாதபடிக்கு, அதனுடைய அவசியத்தை இன்னும் நீங்கள் சரியாக ஃபீல் பண்ண போகாதபடிக்கு, உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் இன்னும் நாம் நெடுக்க போயிட்டு வாழ்க்கையில் பல தீங்கானவைகளை நாம் சந்திக்க நேரிட்டு விடாதபடிக்கு இப்பொழுதே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஒரு பாடலை இன்னுமாக பாடுவோம். பாடிவிட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக அடுத்த பகுதி சொல்லுவோம்.